நிறைய பேருக்கு தூக்கத்திலேருந்து தூக்கத்தில் கட்டிலில் படுத்துருந்து கீழே விழுகிற மாதிரி, அல்லது பெரிய அதால பாதத்து பாதாளத்துக்குள்ளே கீழே விழுகிற மாதிரி, மலையிலேருந்து தவறி விழுகிற மாதிரி, மரம் ஏறி மரத்துலேருந்து கீழே விழுகிற மாதிரி, இப்படி ஒரு கனவுகள் சிலருக்கு ஏற்படுத்தும். இது போன்ற பள்ளத்தில் விழுவது போன்ற கனவுகள் என்பது நீங்கள் இருக்கும் நிலையிலிருந்து தாழ்வான நிலையை நோக்கி போக வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது கிடைச்ச வாய்ப்பு பறிபோகக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது, நம்ம தீயவர்கள் சாகவாசம் நமக்கு ஏற்பட போகுது, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இது போன்ற கனவுகள். அப்போ இந்த கனவுகள் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சிலருக்கு இது போன்ற கனவுகள் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உறவு முறைகளில் ஒரு செய்வனை வைக்கிறது, பில்லி சூனியம் இது மாதிரி வைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பள்ளத்தில் விழுகிறது, அதிலிருந்து பறந்து பறந்து மேலே வார மாதிரி கனவு காங்கிறது. நிறைய பேருக்கு அப்படியே நான் பறந்துக்கிட்டே இருக்கேங்க வானத்தில் அப்படின்லாம் கனவுகள் வருதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் தள்ளி தள்ளி போகும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பறந்துக்கிட்டே இருக்கக்கூடிய கனவுகள். அதுவும் சிலருக்கு இப்படி அமுக்குனா அப்படி மேலே போகிற மாதிரி கனவு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவான கனவுகள் தான். இந்த கனவுகள் இருந்தாவே உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க பில்லி சுனியம் ஏவல் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு ஏகாந்தமாக அப்படியே பறந்து போய்கிட்டே இருக்க மாதிரிங்க அப்படின்னா உங்களுடைய கடமைகளை விட்டு அல்லது உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எதையும் செய்யாமல் பிறருக்காக நீங்கள் அலைந்து திரியக்கூடிய ஒரு அமைப்பை அது கொடுத்துரும். அது உங்களுக்கு நெகட்டிவான ஒரு கனவு. ஸோ இது மாதிரி கனவுகள் இருந்தால் இமீடியட்டாக யாராவது ஒரு மாந்திரிகரை கூப்பிட்டு மந்திரிச்சுக்கோங்க. அதாவது தாயத்து ஏதாவது போட்டுக்கோங்க. தாயத்து ஏன் போட சொல்கிறோம் அப்படின்னா, இந்த செம்பு செம்பு தகடுனால வரக்கூடிய தாயத்துகளை போடுங்க. உங்கள் மனசு கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் ஒரு தீய பழக்க வழக்கங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு இது பேருதவியாக இருக்கும். அதுதான் இதுக்குரிய பரிகாரமும் கூட. அதனால் இந்த மாதிரி கனவுகள் வந்தால் இமீடியட்டாக அதை சரி செஞ்சுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது.